வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை 2024 செப்டம்பர் 28 சனிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. இலங்கைக்கு தெற்குப்புறம் மையமாக வைத்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், குமரிக்கடல், ஒட்டுமொத்த தென்மேற்கு வங்கக்கடல், இலங்கை, தமிழ்நாட்டின் தென்கடலோரப் பகுதியை மையமாக வைத்து அமைந்திருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாகவும் மேற்கு காற்று வெப்பமடைந்து தமிழ்நாட்டில் நுழைகிற காரணத்தினாலும் வெப்ப சலன காற்று சுழற்சி மழை தமிழ்நாட்டிலே தீவிரமடைய இருக்கிறது. அறிவித்தபடி இன்றைக்கு செப்டம்பர் 28 தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அனைத்து மத்திய மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்க இருக்கிறது.